இஸ்லாமு தீனுங்க, அது மதமாக ஆக்கி வச்சுருக்கீங்கிறோம். மதத்துக்கும் தீனுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிங்கிறோம். மதம்னா என்ன, தீன்னா என்ன? 6 விஷயம் கொண்டது தீனு, 3 விஷயம் கொண்டது மதம். இது ஒரு ஃபார்முலா 3 + 3. இதை கண்டிப்பாக இதை புரிஞ்சிக்கணும். ஏன்னா இது புரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிரும் இஸ்லாம் தீனா மதமா அப்படிங்கிறது. மொதல் 3 விஷயம் வணக்க வழிபாடுகள் என்ன, 3 + 3 சொல்கிறேன் பார். நம்பர் 1 வணக்க வழிபாடு. நம்பர் 2 சடங்குகள். சடங்குகள்னால் என்ன? சுன்னத்து பண்ணுறது, மொட்டை அடித்து அக்கீக்கா கொடுக்கறது, புரியுதா? வலிமா செய்கிறது, செத்ததுக்கப்புறம் ஜனாசா குளிப்பாட்டுறது, இதெல்லாம் சடங்குல வரும். அடுத்தது என்ன? மூணாவது என்ன? நம்பிக்கை, அகீதா. அல்லாஹ் ஒன்றா ரெண்டா, அல்லாவுக்கு அம்மா அப்பா இருக்காங்களா இல்லையா, இது மாதிரியான நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். இந்த 3 மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் மதம். இது கூட இன்னொரு 3 இருக்குது, அது சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் தீன். அது வந்து என்ன? மூணாவது. நாலாவது சமூகவியல், அதாவது சொசைட்டி, அதோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும், இது சமூகவியல். அடுத்தது என்ன? பொருளியல், பொருளாதார சட்டம், பொருளாதார நிர்வாகம் எப்படிப்பட்டதாக இருக்கணும், கேபிட்டலிசமாக இருக்கணுமா, கம்யூனிசமாக இருக்கணுமா, அதோடைய கொள்கைகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும், இது. ஆறாவது அரசியல், ஆட்சியாளர் தேர்வு எப்படி இருக்கணும், குற்றவியல் எப்படி இருக்கணும், யாருக்கு ஓட்டுரிமை இருக்குது, யாருக்கு பதவிகளில் உட்காரக்கூடிய அதிகாரம் இருக்குது, இது எல்லாமே புரியுதா? 3 + 3 வணக்க வழிபாடு, சடங்குகள், நம்பிக்கைகள், இது 3 மட்டும் நம்புனீங்கன்னா அதுக்கு பேர் மதம். அது கூட சேர்ந்து சமூகவியல், பொருளியல், அரசியல், இந்த 6 விஷயங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுக்கு பேர் தீனு. அப்போ இந்த 6 விஷயத்தை தான் நாம் என்ன சொல்கிறோம், இந்த 6ம் சேர்ந்து தாங்க தீனுன்னு சொல்கிறோம். அதை இவங்க என்ன பண்ணுறாங்க, வேடிக்கையாக எடுத்துக்கிறாங்க. தீனு விஷயத்தில் சீரியஸாக எடுத்துக்கிறதில்ல. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இந்த 3 விஷயங்களில் தான் மறுமையில் விசாரணை நடக்கும், மற்ற 3 விஷயத்தில் நடக்காதுங்கிறாங்க. ஆனால் நடக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த 6ஐயும் சேர்த்து தான் ரசூல்லா தீனுன்னு புரிய வச்சுட்டு போனாங்க. புரியுதா? ஆனால் எந்த மனிதனும் தான் செய்த தீய செயல்களின் காரணமாக துன்பத்தால் பீடிக்கப்படாமல் இருக்க இந்த குரானை கொண்டு நல்லுரை கூறி எச்சரித்து கொண்டே இருப்பீராக. அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த தீனை வந்து விளையாட்டாக எடுத்துக்கிறானா, அதுக்குன்ட்டு அவங்ககிட்ட நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, அவனை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணி விட்டுறாதீங்க, அவனுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா மறுமையில் மிகப்பெரிய துன்பத்தில் அவன் மாட்டிக்குவான், அந்த துன்பத்திலிருந்து அவனை காப்பாற்றுங்க. நல்லுரை சொல்லுங்கள், அக்கறையாக சொல்லுங்கள், அவன் திருந்தணுங்கிற மோட்டிவோடு சொல்லுங்கள், அவனுடைய சூழ்நிலையை பார்த்து சொல்லுங்கள், அவனுக்கு எப்படி பேசுனா அவன் ஆறுதலாக எடுப்பான் அந்த மாதிரி பேசுங்க.